ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. 27/12/2023 புதன்கிழமை, மார்கழி 11 ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. குடும்பத்தில் சுப முயற்சிகள் கைகூடும். சகோதரர் வழியில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். புதிய பொருட்கள் மீது ஆர்வம் காட்டுவீர்கள். வெளியூர் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உடன் பணிபுரிபவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் அமையும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அஸ்வினி முயற்சிகள் கைகூடும். பரணி ஆர்வம் கிடைக்கும். கிருத்திகை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு உணர்ச்சி வசமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் துரிதம் ஏற்படும். அரசால் ஆதாயம் கிடைக்கும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். செலவுகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை பேச்சுக்களில் கவனம் வேண்டும். ரோகிணி துரிதம் ஏற்படும். மிருகசிரீட்சம் புரிதல்கள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உண்டாகும். தொழில் நிமித்தமான சிலரின் அறிமுகம் கிடைக்கும். விவசாய பணிகளில் பொறுமை வேண்டும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். சக ஊழியர்களிடத்தில் வளைந்து செல்வது நல்லது. லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீட்சம் விவேகத்துடன் செயல்படவும். திருவாதிரை அறிமுகம் ஏற்படும். புனர்பூசம் வாய்ப்புகள் உண்டாகும். கடகராசி அன்பர்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் உண்டாகும். கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் அமையும். பணி நிமித்தமான வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் தெளிவு உண்டாகும். உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். புனர்பூசம் அலைச்சல்கள் உண்டாகும். பூசம் பயணங்கள் அதிகரிக்கும். ஆயில்யம் அனுசரித்து செல்லவும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீர்கள். சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் ஆலோசனைகள் கிடைக்கும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகம் சுறுசுறுப்பான நாள். பூரம் பொறுப்புகள் மேம்படும். உத்திரம் ஆலோசனைகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இல்லத்தில் மன மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் மேம்படும். சுப காரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடும். வியாபார ரீதியான உதவிகள் கிடைக்கும். சமூக பணிகளில் தனிப்பட்ட ஈடுபாடு உண்டாகும். பணி சார்ந்த முயற்சிகளில் வாய்ப்புகள் தேடி வரும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் ஆர்வம் மேம்படும். ஹஸ்தம் உதவிகள் கிடைக்கும். சித்திரை வாய்ப்பு உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு விமர்சித்தவர்கள் உங்கள் உதவிகளை நாடுவார்கள். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். தள்ளிப்போன சில காரியம் கைகூடி வரும். வரவுக்கேற்ப செலவுகள் உண்டாகும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவீர்கள். எதிர்ப்புகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை தடைகள் விலகும். சுவாதி செலவுகள் உண்டாகும். விசாகம் குழப்பங்கள் நீங்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். பயணங்களின் மூலம் அலைச்சலும் சோர்வும் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. எதிலும் பொறுமை வேண்டும். மறதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. விசாகம் குழப்பங்கள் உண்டாகும். அனுஷம் பொறுப்புகள் அதிகரிக்கும். கேட்டை பொறுமை வேண்டும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதில் நெருக்கமானவர்களின் சந்திப்புகள் உண்டாகும். உறவினர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்களை இணைப்பீர்கள். உத்தியோக பணிகளில் வரவுகள் மேம்படும். எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல்கள் உருவாகும். பாராட்டுக்கள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் சந்திப்புகள் உண்டாகும். பூராடம் ஆதாயம் அதிகரிக்கும்.
உத்ராடம் வரவுகள் மேம்படும். மகர ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். மனதளவில் புதிய நம்பிக்கை உருவாகும். ஆரோக்கிய பாதிப்புகள் விலகும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். இறை வழிபாட்டில் ஈடுபாடு அதிகரிக்கும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்ராடம் நெருக்கடிகள் குறையும். திருவோணம் பாதிப்புகள் விலகும். அவிட்டம் அனுசரித்து செல்லவும். கும்பராசி அன்பர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகை ஏற்படும். வாகன மாற்ற முயற்சிகள் ஈடேறும். சொத்து வழக்கில் பொறுமையுடன் செயல்படவும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். பிள்ளைகளின் வருங்காலம் சார்ந்த சில பணிகளை மேற்கொள்வீர்கள். நட்பு வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கவனம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். அவிட்டம் முயற்சிகள் ஈடேறும். சதயம் அனுபவம் வெளிப்படும். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். மீனராசி அன்பர்களுக்கு வியாபார நிமித்தமான வெளியூர் பயணங்களின் மூலம் அனுபவம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். வழக்கு தொடர்பான பிரச்சனைகளில் இழுபறிகள் நீங்கும். ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் மந்தமான சூழ்நிலைகள் அமையும். திறமைகள் வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். பூரட்டாதி அனுபவம் மேம்படும். உத்திரட்டாதி முன்னேற்றமான நாள். ரேவதி இழுபறிகள் குறையும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.